சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு கவலை இல்லாத இவற்றையும் நாம் வணங்குகிறோம். ஆனால் எல்லா தெய்வமும் நம்முடன் இருக்கிறதா? நமக்கு அப்படி இருந்தால் எல்லாமே நல்லதாக நடந்திருக்க வேண்டுமே என்ற ஒரு கவலை உன் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு ஒன்று தெரியுமா? உன் வீட்டில் நீ விளங்காத தெய்வங்கள் கூட உன் வீட்டில் இருக்கிறது. புரிகிறதா? நீ வணங்கி அந்த தெய்வத்தை அன்போடு வீட்டுக்குள் அழைத்த தெய்வங்களை எல்லாம் விட நீ அன்போடு அழைக்காவிட்டாலும் நீ வணங்காவிட்டாலும் உன்னுடன் தான் இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு உன் வீட்டிலேயே இருக்கும் தெய்வங்கள் எல்லாம் அதிகமாக உன் வீட்டில் இருக்கிறது. அதை வணங்கினால் மட்டும்தான் தெய்வங்கள் உன்னோடு இருக்கும் என்பதை கிடையாது. எந்த ஒரு குழந்தை சுயநலமே இல்லாமல், யாருக்கும் இந்த தொந்தரவு இல்லாமல், எல்லா நேரத்திலும் சரியான பாதையில் மட்டும் பயணித்து கொண்டு இன்பமான எல்லோருக்கும் இன்பம் மட்டுமே அள்ளி கொடுக்கும் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் எல்லா தெய்வமுமே துணையாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வழங்கிய தெய்வம் உன்னுடன் இருக்கிறது. வணங்காத தெய்வமும் உன் வீட்டிலும் இருக்கிறதா? உன்னுடைய வாழ்வில் இதுவரைக்கும் நீ சந்தித்த அத்தனை அனைத்து பிரச்சனைகளும் ஒரு சாதாரணமான பிரச்சனைகளாகவே நீ மாற்றியிருக்கிறாய். உனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது எடுத்த உடனேயே நீ பயமாகத்தான் பார்ப்பாய். அடுத்தது யாராவது இதெல்லாம் அப்படி இல்லை, சற்று அமைதியாக யோசித்து எல்லா நல்லது நடக்கும் என்று சொன்னால் அடுத்த நிமிஷம் நீயே உன் வாழ்க்கையை மாற்றி உன் மனதை அப்படி திருப்பி எல்லாம் சாதாரணமாம்தான் என்று நீயாகவே ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பித்து விடுவாய். யாருமே உனக்கு எப்பொழுதும் உதவிக்கு வேண்டாம் என்று நினைக்க மாட்டாய். யாராவது ஒருவர் சொல்லணும், இது வந்து சாதாரணம்தான், நீ பண்ணலாம் என்று சொன்னால் போதும், நீ அடுத்தடுத்து பண்ண ஆரம்பித்து விடுவாய். உன் வாழ்வில் எல்லா விஷயத்தையும், அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீ முன்னுக்கு வந்து விடுவாய். உன்னுடைய மனதில் இப்பொழுது இருப்பது தெய்வம் இல்லையோ நம்மிடம் என்பதுதான் நான் சொல்கின்றேன். நீ வணங்காத தெய்வம் கூட உன் வீட்டில் இருக்கிறது. நீ எந்த ஒரு நிலையிலும் யாருமே இல்லையோ, இந்த பிரச்சனை வந்தால் இந்த தெய்வம் காப்பாற்றுமா என்பதை நினைக்காதே. நிச்சயமாக வராகியிடம் இருந்து காலையிலிருந்தே எல்லா தெய்வமே உன்னுடன் தான் இருக்கிறார்கள். உன் மீதும் இருக்கிறது. உன் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீ சுலபமாக தாண்டலாம் என்று நினைத்து தாண்டி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எல்லாவற்றிற்கும் எல்லா தெய்வம்தான் காரணம். உன்னுடைய வாழ்வில் நீ பட்ட போராட்டங்கள் அனைத்திற்கும் முடிவு கட்ட எல்லா தெய்வமும் உன்னுடன் இருக்கிறது. சில சமயம் உன் வாழ்வில் நீ படும் கஷ்டத்திற்கு எல்லாம் மற்றவர்களாக இருந்தால், தைரியமே இல்லாதவர்களாக இருந்தால் நிச்சயமாக ஏதேதோ செய்து என்னென்னமோ செய்திருப்பார்கள். ஆனால் நீ மனதில் தைரியத்தோடு நிச்சயமாக நான் வெல்வேன். யாருடைய விஷயமும் என்னுடைய காதுக்கு போகாது. என்னுடைய வாழ்வில் நிச்சயமாக நான் சாதிப்பேன் என்ற நம்பிக்கையில் நீ வாழ்கிறாய். நிச்சயமாக யாருமே இல்லை, யாருமே இல்லை என்று புலம்புவதை விட்டுவிட்டு உனக்காக எல்லா தெய்வங்களும் இருக்கின்றோம். நீ எங்களுடைய குழந்தை, நிச்சயமாக உன்னை வாழ வைப்பது எங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமையாக நீதான் உன்னுடைய வாழ்க்கை, நீ மட்டும்தான் பொறுப்பு என்று நினைக்கின்றாய். உன்னை படைத்த நாங்கள் இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் இணைத்து கவலைப்படவே வேண்டிய அவசியமே இல்லை. நீதான் சில சமயம் தேவையில்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு தேவையில்லாத மன உளைச்சலோடு இருப்பாய். ஆனால் நாங்கள் அனைவரும் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்து பார்த்து செய்துதான் உன்னை வாழ்வில் கரை சேர்த்து கொண்டிருக்கின்றோம். சிறு எல்லளவு கூட உன்னுடைய வாழ்வில் நீ தவறாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்க கூடாத அளவுக்கு உங்கள் உன்னுடைய வாழ்வை உனது தேவையான ஒவ்வொன்றையும் கிடைக்க நாங்கள் செய்வோம். என்னுடைய குழந்தையாக இருக்கும் என்னை, அதாவது உன்னை எல்லா நாளும் நான் வாழ வைப்பேன். நீ என்னை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, நீ என் மீது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நானே வாழ வைப்பேன். யார் எப்படி என்னை பேசினார்கள் என்பதெல்லாம் எனக்கு தேவையே அல்ல. ஏன் நீயும் தான் என்னை எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்வில் நடக்காமல் போய்விட்டது என்றாய் திட்டுகிறாய், தேவையில்லாத வார்த்தைகளால் என்னை பேசுகிறாய். ஆனால் அதெல்லாம் நான் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டால் என்னுடைய குழந்தைகள் நான் எப்படி கரை சேர்க்க முடியும்? நிச்சயமாக உன் வாழ்வில் நீ நல்லபடியாக முன்னுக்கு வரும் அளவுக்கு உன் வாழ்வில் எல்லா நல்ல வசதிகளும் உன் வாழ்வில் கிடைக்கும். பேரும் புகழுடன் வாழ்வ உன் வாழ்க்கை திட்டம். நீ யோசிக்காதே. இதற்கு மேல் உன் வாழ்வில் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடக்குமோ என்று யோசிக்காதே. எல்லா விஷயமும் தவறாக நடப்பது அனைத்தும் நடப்பது நடந்து விட்டது. இனிமேல் உன் வாழ்வில் ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்களை மட்டும்தான் இருக்குமே தவிர உனக்கு கஷ்டப்படுத்தி உன்னை காயப்படுத்தி உன்னை எப்பொழுதும் துன்புறுத்தும் எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்காது. நீ வணங்கும் தெய்வம் சரி, நீ வணங்காமல் இருக்கும் தெய்வமும் சரி, அனைத்து தெய்வங்களும் உன்னை காப்பாற்றும். நீ ஒவ்வொரு முறையும் நாங்கள் இருக்கிறோம், தெய்வம் இருக்கிறது, நிச்சயமாக வழிகாட்டும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய ஒவ்வொரு வாழ்வில் இருக்கும் தொந்தரவுகள் எல்லாம் உனக்கு நல்ல மாற்றத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் நாங்கள் தருவோம். தெய்வத்தை நம்பி ஒருவன் விரதம் எடுத்தான், தெய்வத்தை நம்பி ஒருவன் ஒரு செயல் இயங்கினால் என்றால் நிச்சயமாக அவன் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றியில்தான் முடியும். அதில் எந்த ஒரு சிறு விஷயம் கூட தவறாது. நீ எப்பொழுதுமே மறந்துவிடாதே, தெய்வத்தை நம்பியவர்கள் என்றுமே வீண் போக மாட்டார்கள்.
தெய்வத்திற்காக ஒரு ரூபாய் கொடுத்தால் கூட நாங்கள் நிச்சயமாக அது பல கோடி ரூபாயாகத்தான் உனக்கு திருப்ப கொடுப்போம். நீதான் தேவையில்லாமல் தெய்வத்தை நம்பலாமா வேண்டாமா என்று யோசிக்கிறாய். ஆனால் நீ வணங்கும் தெய்வமும் வணங்காமல் எப்பொழுதாவது வணங்கும் தெய்வமும் உன்னுடன் தான் இருக்கின்றது. அனைத்து தெய்வமும் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றது. இனி எதையும் கண்டு நீ பயப்பட வேண்டாம். சகலங்களையும் நீ பெற்று பெருவாழ்வு வாழத்தான் போகிறாய். இப்பொழுது இருக்கும் இந்த நிலையை வைத்து நீ கஷ்டப்பட்டு கொண்டே தான் இருப்போம் என்று நினைத்தால் அது போலத்தான் இருக்கும். நான் ஒன்று சொல்கின்றேன், நீ எப்பொழுதும் நன்றாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டே நிச்சயமாக நன்றாக மாறிவிடும். உன் வாழ்க்கை, உன்னுடைய தொழில் நன்றாகத்தான் இருக்கிறது, நல்லபடியாகத்தான் அது வளர்ச்சியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு இரு. உன் வாழ்வில் வளர்ச்சி உன் தொழிலில் நிச்சயமாக கிடைக்கும். நீ நல்லதையே நினைத்தால் நல்லதுதான் நீ பெறுவாய். தேவையில்லாமல் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்து யோசித்து காயப்படாதே. நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். வாழ்வில் கெட்ட விஷயங்கள் நினைத்தால் கெட்டதுதான் நடக்கும். அதனால்தான் எப்பொழுதும் நான் உனக்கு சொல்வேன், நல்ல விஷயத்தை மட்டுமே யோசி, நல்லது மட்டும்தான் நடக்க வேண்டும் என்றால் நீ என்னுடைய குழந்தை. உன் வாழ்வில் என்ன நடக்க வேண்டும், என்ன நடக்கக்கூடாது என்பது அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும். கூடிய சீக்கிரத்தில் உன் வாழ்வில் இருக்கும் சகல பிரச்சனைகளையும் முடித்து வைத்து சந்தோஷத்தை நானே உனக்கு ஏற்படுத்தி தருவேன். எல்லாம் தைரியத்தோடு இருக்க வேண்டும். எல்லா நிலைமையிலும் கடவுள் காப்பாற்றுவார். வாழ்வில் எல்லா நிலையிலும் சரி செய்து நல்ல நிலைமைக்கு நம்மை கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் உறுதியாக நீ நம்ப வேண்டும். அதெல்லாம் நீ நம்பாமல் கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயானால் நிச்சயமாக உனக்கு பிரச்சனைதான். உன்னுடைய வாழ்வில் இனி சுகமாக இருக்க வேண்டுமென்றால் உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் மறந்துவிட்டு எல்லாம் சரியாகிவிட்டது என்று நினைத்து கொண்டே இரு. சீக்கிரத்தில் எல்லா நல்ல விஷயங்களையும் நானே உனக்கு சரி செய்து உன்னை வாழ வைத்து உன்னை அமோகமான எதிர்காலத்திற்கு நானே கொண்டு செல்கின்றேன். தைரியமாக இரு. எப்போதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.